வணக்கம். இந்த தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய இந்த L1, L2, L3, L4, L5 சொல்லக்கூடிய இந்த 5 எலும்பு தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது. இந்த 5 எலும்பும் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா அவர் வந்து பலசாலி. இந்த 5 எலும்பு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அவர் வந்து சோம்பேறி. இந்த 5 எலும்பை பலப்படுத்துறதுக்கு அதுக்கு தான் அந்த மண்வெட்டி. அந்த மண்வெட்டியை வச்சு வேலை செய்யும் போது ஒரு கால் முன்னால் இருக்கும், ஒரு கால் பின்னால் இருக்கும். இப்படி ஒரு கால் பின்னால, ஒரு கால் முன்னால். இப்ப இவர் இடுப்பை முழுசா குனிஞ்சிருப்பார். இப்படி முழுசா இடுப்பை குனியும் போது இந்த முன்னால் இருக்க காலும் பின்னால் இருக்க காலும் சேர்ந்து உண்ணி உடம்ப வந்து முன்னால போக விடாம பின்னோக்கி நகர்த்தும். இந்த எலும்பு வந்து கூபக எலும்பு, இதுக்கு பேர் பெல்விக் போன். இந்த எலும்பை இவங்க கால் முன்னும் பின்னும் வச்சு உண்ணும் போது இந்த எலும்பு பின்னோக்கி தள்ளும். இவங்க கையில பிடிச்சிருக்க மண்வெட்டி முன்னால வெட்டி குனிஞ்சு இழுக்கும் போது இந்த வரிச்செலும்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி நகரும். ஏன்னா இந்த ஷோல்டர்ல இருந்து நம்மளுடைய புஜத்திலிருந்து எல்லாமே கையில வெட்டி இழுக்கும் போது இதுக்கு மேல எல்லாம் மேல் நோக்கி நகரும். இடுப்புக்கு கீழே இருக்க எலும்பு கீழ் நோக்கி நகரும். இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த லம்பார் போன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தண்டுவடை எலும்பு ஒன்னொன்னும் விரிவடை. இந்த எலும்புகள் விரிவடைஞ்சாதான் எப்பயுமே அவன் பலசாலியா இருப்பான். எலும்புகள் இடைவெளி குறைஞ்சா அவன் வந்து சோர்ந்து போயிடுவான். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமா நம்ம உட்கார்ந்தே வேலை செய்யக்கூடிய சூழல்ல இந்த எலும்புகள் வந்து அதிக நேரம் இதுக்கு மேல இருக்கக்கூடிய நம்மளுடைய சுமையை அந்த லோடு எடுத்து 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 இதனுடைய இடைவெளி குறைஞ்சு disc prolapse, spondylosis, disc bulge இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டு நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படுது. தண்டுவடத்தில் நரம்புகளை அழுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. இன்னைக்கு எல்லாருமே இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வலி, இடுப்புக்கு கீழே வலி, இடுப்பு வலி, பேக் பெயின். அது ஸ்டைலாக வந்து பேக் பெயின். நீங்கள் டூ வீலர் ஓட்டுறதுனால, கார் ஓட்டுறதுனால, அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறதுனால அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா உழைப்பு இல்லாதனால தான். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த மாதிரியான ஒரு மண்வெட்டி, உளி அடிக்கிறதுக்காக அடிக்கிற சம்பட்டி, கோடாரி, இது எல்லாமே குனிஞ்சு நம்ம வேலை செய்கிற மாதிரி பண்ணுனதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த லம்பார் போன் சொல்லக்கூடிய இடுப்பு எலும்புகளை விரிவடைகிறதுக்காக செஞ்சு அந்த வேலை இன்னைக்கு செய்யாததுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டு காலையும் நீட்டி ரெண்டு கையையும் பிடிச்சு அந்த காலுக்கு முன்னால் பாதத்தை இறுக்கி பிடிச்சு நம்ம முன்னால் ஃபுல்லாக குனிஞ்சுக்கிட்டு இந்த இடுப்பு எலும்புகளை விரிவடைய வைக்கக்கூடிய ஒரு சூழல். இது யோகா நல்லா பழகுனவங்களுக்கு. யோகா பழகாதவர்களுக்கு பிசியோதெரப்பின்னு சொல்லக்கூடிய இயன்முறை சிகிச்சை, நெஞ்சில் ஒரு கெட்டு, இடுப்பில் ஒரு கெட்டு போட்டு இந்த இடுப்பு எலும்பை நல்லா இழுக்கிறது. அப்படியே ஸ்லோவாக விடும், திரும்பி நல்லா இழுக்கும், திரும்பி விடும். இப்படி வலியை பிடிச்சி இழுக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தினம் யோகாவை முறையாக செஞ்சீங்கன்னா இந்த மண்வெட்டி எடுத்து செய்கிற வேலையை அதில் நம்ம அடைஞ்சிடலாம். அப்படி அடையும் போது நமக்கு இந்த மாதிரி பேக் பெயின், இடுப்பு வலி இந்த மாதிரி விஷயங்கள் வராது. ஆனால் அப்படி செய்யாம விட்டாச்சு, டிஸ்க்கு விலகிருச்சு, எனக்கு நரம்பு அழுத்திருச்சு, நடக்க முடியலை, வலி இருக்குது, உட்கார முடியலை, குனிய முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முறையான சிகிச்சை எடுத்தாகணும். அந்த சிகிச்சையை எடுத்தால் மட்டும்தான் நம்ம அதுலேருந்து முழு குணம் அடைய முடியும். அதுக்கு தேவையான எல்லா சிகிச்சையும் நம்ம மருத்துவமனையில் இருக்குது. தேவை அப்படின்னா நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொண்டு அதுக்கான ஆலோசனையை நீங்கள் பெறலாம். அது நம்ம மருத்துவமனையுடைய கிளைகள்லையும் பெறலாம், நம்ம தலைமை மருத்துவமனையிலையும் பெறலாம். நன்றி, வணக்கம்.